அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி துலாம் ராசியினுடைய பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக போட போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் முதன் முறையாக இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசியை பொறுத்தளவில் ரொம்ப அமோகமான மாதமாக இருக்குங்க. இந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு சவாலோடக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு அமோகமான மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், தீமைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜூலை மாதத்தில் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் வந்து நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நவக்கிரகங்களில் உள்ள 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கங்க. அப்படி இந்த இடப்பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு வந்து சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு வந்து அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலனை வந்து கொடுக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து மிகவும் பிரமாதமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா? கடந்த கால பிரச்சனைகள், கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு நல்ல பலன்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்துக்கான தொடக்கமாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. ராசிநாதன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிரகங்களினுடைய அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ராசிநாதன் வந்து ராசியில் அமர்வது அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான பலனை கொடுக்குங்க. பணம், குடும்பத்துக்கான 2ஆம் இடம் நன்றாக இருக்குதுங்க. இந்த இடத்த ராசிநாதன் நேரடியாக பார்க்கறதுனால சிறப்பான பலன்களெல்லாம் உங்களுக்கு தரப்போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க.
மன ரீதியாக நிறைய பக்குவம் அடையிறதுக்கான வாய்ப்பும் கூட இந்த மாதத்தில் இருக்குது. தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். செவ்வாய் கேதுவோட இணைஞ்சிருக்கிறதுனால நல்ல லாபம் உண்டாகலாம். பொருளாதாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் குறையலாம். பணவரவு, பணப்புழக்கம் இதெல்லாம் தாராளமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகி திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காதலில் இருக்கவங்க, அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இந்த மாதத்தில் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிறிது தாமதமாகலாம். தொழிலில் பிரம்மாண்ட வெற்றி காண்பீங்கங்க. அனைத்து கிரகங்களுமே போட்டி போட்டு பலன்களை தர்றதுனால துலாம் ராசிக்கு துக்கம் எல்லாம் தூள் தூளாகி முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய மாதமாக இது அமையும். மனசில் நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வந்து நடைபெறுற அளவுக்கு ஒரு அற்புதமான காலம் வந்து உங்களுக்கு கைகூடி இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். கடவுள் அருளால் அனுகூலம் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து நிவர்த்தி ஆகுங்க. சூரியன் பகவானால் மனசில் ஏங்கிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரப்போகுது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து உயரும். 11ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அதிர்ஷ்டங்கள், லாபங்கள் இதெல்லாம் வந்து கூரையை பிச்சுட்டு உங்களுக்கு கொட்டும். கனவுகள் வந்து நனவாகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலாவுக்கு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. மனநிறைவு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலையெல்லாம் உண்டாகலாம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தில் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோபம். முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆனால் எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்கணும். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. இந்த காலத்தில் கடன் சுமையும் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பின்தங்கிய நிலையில் இருக்கவங்க கூட முன்னேற்ற பாதைக்கு செல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தாயினுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்மந்தப்பட்ட உபாதைகள்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை கூட ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்குங்க. முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறுங்க. புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்குறதுக்கு கொஞ்சம் கால தாமதமாகலாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரித்து அதுக்கப்புறம் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்த அளவில் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. சற்று முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு உங்களை தேடி வரும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த அளவில் மிக வலுவாக அமைஞ்சிருக்கிறதுனால வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வந்தாலும் கூட முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்குங்க. பொருளாதாரம் வந்து எதிர்பார்த்தபடி இருக்காது. உடனிருப்போரால் பிரச்சனைகள் வரலாம். அரசியல்வாதிகள் வந்து சீரான பலனை வந்து தான் எதிர்பார்க்க முடியும். சுகஸ்தானத்தை புதன் பார்க்கறதுனால மாணவ மணிகளுக்கெல்லாம் வந்து முயற்சிக்கு தகுந்த பலன்கள் தாங்க சேரும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் சித்திரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் உங்களுக்கு கீழே பணியாற்றுறவங்க கூட சிறப்பாக பணிபுரிந்து உங்களுடைய நிலை வந்து உயர அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகலாம். அலுவலகம் மூலமாக வாகனம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். என்றைக்கோ செய்த ஒரு வேலைக்கு இப்போ உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் வந்து குடும்ப முன்னேற்றம் அடைய உதவிகரமாக இருக்கும். பிள்ளைகளினுடைய நலனை அக்கறை கொள்வது ரொம்ப நல்லதுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமான காரியங்களை செய்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. புதிய நட்பு மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். எதையுமே துணிச்சலுடன் எதிர்கொள்வீங்க. தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே வந்து இனிமேல் தங்கு தடையின்றி நடக்குங்க. சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் வந்து உண்டாகும். துலாம் ராசி நண்பர்களை பொறுத்தளவில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. தினமும் வந்து நவக்கிரகங்களை வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வந்து உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.